அக்டோபர் 2 விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க மனிதவளம் காக்க அணிதிரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
மேடையில் சரிந்த காங்கிரஸ் தலைவர் கார்கே. 2 நிமிட இடைவேளையில் அதிரடி சம்பவம்.
बीजेपी के लोग घबरा गए हैं।
பிரதமரிடமிருந்து வந்த திடீர் அழைப்பு. கடுமையாக கண்டனம் தெரிவித்த அமித்ஷா. ஜம்மு காஷ்மீரில் மொத்தமுள்ள 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு 2 கட்டங்களாக நடந்து முடிந்துள்ளது. முதற்கட்டமாக செப்டம்பர் 18ஆம் தேதியும் இரண்டாம் கட்டமாக செப்டம்பர் 25ஆம் தேதியும் வாக்குப்பதிவு நடைபெற்ற நிலையில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு அக்டோபர் 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. 3 கட்டங்களாக நடைபெறும் தேர்தலில் பதிவான வாக்குகள் வருகிற அக்டோபர் 8ஆம் தேதி எண்ணப்பட இருக்கின்றன. இந்த தேர்தலில் மெகபூபா முப்தியின் காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சி, பாஜக, காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் மத்திய அமைச்சர் குலாம் நபி ஆசாத் புதிதாக தொடங்கிய ஜனநாயக முன்னேற்ற ஆசாத் கட்சி, ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் உள்ளிட்ட கட்சிகள் தனித்து போட்டியிடுகின்றன. இதில் காங்கிரஸ், ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சி, சிபிஎம், பாந்தரஸ் ஆகிய கட்சிகள் ஒரு கூட்டணியாக போட்டியிடுகின்றன. 9 வருடங்களுக்கு பிறகு நடைபெறும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக அரசியல் கட்சிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் உள்ள ஜஸ்ரோட்டா பகுதியில் காங்கிரஸ் சார்பில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தேசிய தலைவர் mallikarjun kharge கலந்து கொண்டார். மேடையில் பேசிக்கொண்டிருந்த அவருக்கு திடீரென மயக்கம் ஏற்பட்டது. லேசாக சரிந்த அவரை கண்டு சுதாரித்துக் கொண்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் உடனே ஓடி வந்து மல்லிகார்ஜுன கார்கேவை தாங்கி பிடித்தனர். அதன் பின்னர் அவரை இருக்கைக்கு அழைத்துச் சென்று அமரச் செய்தனர். சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு mallikarjun kharge மீண்டும் பேசத் தொடங்கினார். அப்போது அவர், மாநில அந்தஸ்தை மீட்க போராடுவோம். எனக்கு 83 வயதாகிறது. நான் அவ்வளவு சீக்கிரம் இறக்கப் போவதில்லை. பிரதமர் நரேந்திர மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் உயிருடன் இருப்பேன் என ஆவேசமாக தெரிவித்தார். இந்த நிலையில் இது குறித்து தனது எக்ஸ்தல பக்கத்தில் கார்கேவின் மகனும் கர்நாடக அமைச்சருமான பிரியங்க் கார்கே கூறுகையில், ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஜஸ்ரோட்டாவில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு சற்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை மருத்துவ குழுவினர் பரிசோதித்துள்ளனர். குறைந்த இரத்த அழுத்தமே தவிர அவர் நலமாக உள்ளார். அவரது உறுதியும் மக்களின் நன்மதிப்பும் அவரை வலுவாக வைத்திருக்கின்றன என தெரிவித்துள்ளார். கார்கே மேடையில் மயங்கி சரிந்த செய்தியை அறிந்த பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக அவரை தொடர்பு கொண்டு அவரது உடல்நிலை குறித்து கேட்டறிந்ததாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மறுபுறம் கார்கேவின் பேச்சுக்கு எதிர்வினையாற்றிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது எக்ஸ்தல பக்கத்தில் காங்கிரஸ் தலைவர் mallikarjun kharge அவர்களின் பேச்சு முற்றிலும் வெறுப்பால் நிறைந்தது, அவமானகரமானது, வெறுப்பின் உச்சமாக பிரதமர் மோடியை ஆட்சியிலிருந்து அகற்றிய பிறகுதான் நான் இறப்பேன் என அவர் கூறி தேவையில்லாமல் தனது தனிப்பட்ட உடல்நல விஷயங்களில் பிரதமர் மோடியை இழுத்திருக்கிறார். காங்கிரசுக்கு பிரதமர் மோடி மீது எவ்வளவு வெறுப்பும் பயமும் இருக்கிறது, அவர்கள் எந்த அளவுக்கு பிரதமரை பற்றியே தொடர்ந்து நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டுகிறது. கார்கே ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மோடி அவர்களோடு இணைந்து நானும் பிரார்த்தனை செய்கிறேன். கார்கே நீண்ட நாட்கள் ஆரோக்கியமாக வாழ நாங்கள் அனைவரும் பிரார்த்திக்கிறோம். அவர் பல்லாண்டு வாழ்ந்து 2047இல் வளமையான பாரதம் உருவாவதை காணட்டும் என பதிவிட்டுள்ளார்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.